ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இடைவெளியை நிறைவு செய்வதற்கான சாதனம் துரித தானம் மகா புண்ணியம். இன்று பாப்தாதா வதனத்தில் அதிகாலை நேரத்தில் பாப்தாதா இருவர்களுக்கும் இடையே நடந்த ஆன்மீக உரையாடலினுடைய கதையை சித்திரங்களோடு சொல்கிறாங்க. பாபா கேட்குறாங்க, கதை கேட்குறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும் இல்லையா அப்படின்னு. இன்றைய கதையாக என்ன இருந்தது அப்படின்னா, பிரம்ம பாபா வதனத்தினுடைய தோட்டத்தில் சுற்றி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்பொழுதே அவங்களுக்கு எதிரில் யார் இருந்தாங்க அப்படின்னா, தந்தையினுடைய எதிரில் எப்போதும் யார் இருக்கிறாங்க, இதை அனைவரும் நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. தந்தை குழந்தைகளினுடைய மாலையை நினைவு செஞ்சிட்டு இருந்தாங்க. எந்த மாலை? குணமாலைன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி பிரம்ம பாபா குணத்தினுடைய மாலையை நினைவு செஞ்சிட்டு இருந்தாங்க. சிவபாபா பிரம்மா கிட்ட கேட்டாங்க, என்ன ஜெபிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு. பிரம்ம பாபா சொல்கிறாங்க, எது உங்களுடைய வேலையாக இருக்குதோ அதுவே என்னுடைய வேலை. குழந்தைகளுடைய குணமாலையை பார்த்துட்டு இருந்தோம். பாப்தாதா அதாவது சிவபாபா கேட்குறாங்க, என்ன பார்த்தீங்க அப்படின்னு. என்ன பார்த்துருப்பாங்க? சில குழந்தைகளுக்கு நெக்லஸ் அளவுக்கு மட்டுமான மாலை இருந்ததாம். மேலும் சில குழந்தைகளுடையது கால் வரை நீளமான மாலையாக இருந்ததாம். சில குழந்தைகளின் அநேக முத்துகளின் மாலையாக இருந்தது. சில குழந்தைகளோ மாலைகள்னால் அந்த அளவு அலங்கரிக்கப்பட்டு இருந்தாங்க. மாலையே அவங்களுடைய ஆடையாக ஆயிடுச்சு அப்படின்னு. பிரம்ம பாபா விதவிதமான குண மாலைகள்னால் அலங்கரிக்கப்பட்ட குழந்தைகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைந்துட்டு இருந்தாங்களாம். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய குணமாலையை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாப்தாதா. எவ்வளோ அலங்கரிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற இந்த தன்னுடைய சித்திரத்தை பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
பிரம்ம பாபா சித்திர ரேகையாகி சித்திரங்களுடைய கோடு போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது சித்திரத்தில் அதிர்ஷ்டத்தினுடைய ரேகைகளை இழுத்து கொண்டிருந்தாங்க. நீங்களும் உங்களுடைய சித்திரம், அதாவது எதிர்காலத்தினுடைய உருவத்தை நீங்களே வணைய முடியும் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. புகைப்படம் எடுக்க முடியும் இல்லையா? தன்னுடைய மற்றும் மற்றவர்களுடைய புகைப்படத்தை எடுக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. தன்னுடைய புகைப்படத்தை எடுக்க தெரியுமா? அப்படி இன்று வதனத்தில் அனைவருடைய புகைப்படமும் இருந்தது. எவ்வளவு பெரிய கேமராவாக இருக்கும்! உங்கள் அனைவரின் மட்டுமல்ல, அனைத்து பிராமணர்களுடைய புகைப்படம் இருந்தது. மாலையோட அலங்காரத்தை பார்த்து சில குழந்தைகளுடைய விசேஷமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு குணத்தை வைரங்களின் ரூபத்தில் வகை வகையான ரூபத்தினுடைய கோடுகளை மற்றும் வண்ணமுடையவர்களாக இருந்தாங்க. முக்கியமாக நான்கு விதமான வண்ணம் இருந்தது. அதில் முக்கிய நான்கு பாடங்களின் நான்கு வண்ணங்கள் இருந்தனன்னு சொல்கிறாங்க பாபா. பாடத்தை தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? ஞானம், யோகா, தாரணா மற்றும் சேவை. ஞான சொரூபத்தின் அடையாளமாக எந்த வண்ணம் இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. ஞான சொரூபத்தினுடைய அடையாளம் பொன்னிறம். அதாவது மெல்லிய பொன்னிறம் இருக்கும் காரணத்தினால அந்த ஒரே ஒரு வைரம் மூலம் அனைத்து வண்ணங்களும் தென்பட்டன. ஒரே ஒரு வைரத்திலிருந்து விதவிதமான வர்ணங்களுடைய கிரணங்கள் மாதிரி ஜொலிப்பு தென்பட்டுச்சு. தூரத்திலிருந்து சூரியன் பிரகாசமாக இருப்பது போல அனுபவம் ஆகும். மேலும் அது அழகான சூரியன். ஏன் அப்படின்னா அனைத்து வர்ணங்களின் கிரணங்கள் தூரத்திலிருந்தே மிக தெளிவாக தென்பட்டுச்சு. அந்த சித்திரம் கண் எதிரில் வருதுதான் இல்லையா? வைரம் எப்படி மின்னி கொண்டு இருக்குது? அடுத்தது நினைவினுடைய அடையாளம் சொல்கிறாங்க பாபா. இதுவோ சுலபமானது தான் இல்லையா? நினைவில் இங்கேயும் அமருங்க அப்படின்னா என்ன செய்கிறீங்க? சிவப்பு வண்ணம். ஆனால் இந்த சிவப்பு வண்ணத்திலும் பொன் வண்ணம் கலந்திருந்தது. ஆகையினால உங்களுடைய இந்த உலகத்தில் அந்த வண்ணம் இல்லை. சொல்வதற்கோ சிவப்பு வண்ணம் என்று தான் சொல்வோம்.
அடுத்தது தாரணையினுடைய அடையாளம் வெண்ணிறம். ஆனால் வெண்ணிறத்திலும் எப்படி சந்திரனுடைய ஒளியின் இடையில மெல்லிய நீல நிறத்தை கலக்குங்க, அல்லது வெள்ளையின் நிறத்தில் மெல்லிய மஞ்சள் நிறத்தை சேர்த்துக்குங்க. பார்ப்பதற்கு சந்திரன் மாதிரி தான் தென்படும். ஆனால் லேசாக மென்மையாக நீல நிறம் இருக்கிற காரணத்தினால அதனுடைய மினுமினுப்பு இன்னும் அழகாக ஆயிடும். இங்கே அந்த வண்ணத்தை உருவாக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது பிரகாசமாக மின்னக்கூடிய வண்ணம். எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் சூட்சம வதனத்தினுடைய வண்ணம் இங்கே எப்படி வர முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அடுத்தது சேவையினுடைய அடையாளம் பச்சை நிறம். சேவையில் நாலாபுறங்களிலும் பசுமையாக ஆக்கிடுறீங்க இல்லையா? முட்களினுடைய காடுகளை மலர்களினுடைய தோட்டமாக ஆக்கிடுறீங்க. நான்கு வண்ணங்கள் எவை அப்படின்னு இப்போ கேட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த நான்கு வண்ணங்களின் வைரங்களினால் அலங்கரிக்கப்பட்ட மாலைகள் அனைவருடைய கழுத்தில் இருந்தது. இது வேறு வேறு அளவு மற்றும் மின்னுதலினுடைய வித்தியாசம் இருந்தது. சிலருக்கு ஞான சொரூபத்தினுடைய மாலை இருந்துச்சு, சிலருக்கு நினைவு சொரூபத்தினுடைய மாலை இருந்துச்சு, மேலும் சிலருக்கு நான்கு மாலைகளுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்தில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க பாபா. யாருக்கு நான்கு வண்ணங்களில் ஆன அநேக மாலைகள் இருந்துச்சோ அது பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருந்திருக்கும். பாப்தாதா அனைவரது ரிசல்ட்டையும் மாலைகளின் ரூபத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க. தூரத்திலிருந்தே வைரம் மாதிரி மின்னிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி சின்ன சின்ன பல்புகளினுடைய லைட் மாதிரி தென்பட்டுச்சு அதுங்கிறாங்க. இப்போது இந்த சித்திரங்கள் மூலமாக ரிசல்ட்டை பார்த்து பிரம்ம பாபா சொல்கிறாங்க, நேரத்தினுடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அனைத்து குழந்தைகளுடைய அலங்காரம் முடிவடைந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா ரிசல்ட்டில் வேற்றுமை இருந்தது. அப்படின்னா இந்த வேற்றுமையை எப்படி சம்பன்னமாக்குறதுன்னு கேட்குறாங்க. குழந்தைகளோ மிக அதிகமாக கடினமாக முயற்சி செய்கிறாங்க. ஞானம் நிறைந்தவராகவோ ஆயிட்டீங்க, என்ன வித்தியாசம் இருந்தது என்று இப்போ சொல்லுங்கிறாங்க. அதில் சிலருக்கு நெக்லஸ், சிலருக்கு கால் வரை நீளமான மாலைகள், அதுவும் அநேக மாலைகள் இருந்துச்சு. கேட்பதும் ஒன்று தான், மற்றவங்களுக்கு சொல்கிறதும் ஒன்று தான். அனைவருக்கும் ஒரே ஒரு விதி தான். மேலும் உருவாக்குபவரும் ஒரே ஒருவர் தான், சட்டமும் ஒன்று தான். வேறு என்ன வித்தியாசம் இருந்துருச்சு? எண்ணமும் ஒன்று, உலகமும் ஒன்று, பிறகு ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
பிரம்ம பாபாவுக்கு குழந்தைகள் மேலே மிகுந்த அன்பு வந்துட்டுருக்குது இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. அனைத்து சித்திரங்களையும் சம்பன்னமாக்குவதற்காக இப்பொழுது அனைவரையும் மாலைகளினால் அலங்கரித்திடணும் அப்படின்னு தீவிரமான ஊக்கம் வந்துட்டு இருந்தது. தந்தையோ அலங்கரித்தும் விடலாம், ஆனால் தாரணை செய்வதற்கான சக்தியும் வேணும் இல்லையா? அதை பாதுகாப்பதற்கான சக்தியும் வேணும் இல்லையா? பிரம்ம பாபா என்ன விஷயம் அப்படின்னு சிவபாபாட்ட கேட்குறாங்க. குழந்தைகள் உடன் செல்வதற்காக முழுமையாக அலங்கரிக்கப்பட்டவர்களாக ஏன் ஆகலைன்னு கேட்குறாங்க. அலங்கரிக்கப்பட்டவங்க தானே உடன் செல்வாங்க, அதற்கு காரணமாக என்ன வெளிப்பட்டுச்சுன்னு கேட்குறாங்க. இடைவெளியோ சின்ன சிறுசு தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. சிவபாபா எல்லோருமே யோசிக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன யோசிக்கிறாங்களோ அதை ஒரே நேரத்தில் செஞ்சிடுறாங்க. அதாவது யோசிப்பது மற்றும் செய்வது சேர்ந்து இருக்குது. அந்த மாதிரியானவங்க சம்பன்னமாக ஆயிடுறாங்க. ஆனால் சிலர் என்ன யோசிக்கிறாங்களோ அதை செய்யவும் செய்கிறாங்க. ஆனால் யோசிப்பது மற்றும் செய்வதற்கு இடையில இடைவெளி இருந்துடுது. ரொம்ப நல்லா யோசிக்கிறாங்க, ஆனால் கொஞ்ச காலத்துக்கு பிறகுதான் செய்கிறாங்க. அதே நேரம் செய்யறது கிடையாது. ஆகையினால எண்ணத்தில் அந்த நேரம் எந்த ஒரு தீவிரம் ஊக்கம் உற்சாகம் இருந்துச்சோ அது காலமானதின் காரணமாக சதவிகிதத்தில் குறைஞ்சிருது அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி சூடான அப்போது தயாரிக்கப்பட்ட பொருளினுடைய அனுபவம் மேலும் ஆறிப்போன ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்ட பொருளினுடைய அனுபவத்தில் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி புத்தம்புது பொருளினுடைய சக்தி கொஞ்ச நேரம் வைக்கப்பட்ட பொருளினுடைய சக்தியில் வித்தியாசம் ஏற்பட்டுடுது. இடையில நேரம் கிடைக்கும் காரணத்தினால மற்றவங்களுக்கும் சொல்றதுனால அனைவருடைய சதவிகிதம் குறைஞ்சிருது. எப்படி புதிய பொருளினுடைய விட்டமின்களுடைய வித்தியாசம் ஏற்பட்டுடுது, இன்னொன்று வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தினால பிரச்சனைகள் அப்படிங்கிற தடைகளும் வந்துடுது. ஆகினால யோசிப்பது மற்றும் செய்வது சேர்ந்தே தான் இருக்கணும். இதைத்தான் துரித தானம் மகா புண்ணியம் அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. இல்லை அப்படின்னா மகா புண்ணியத்துக்கு பதிலாக புண்ணியம் அப்படின்னு மட்டும்தான் ஆயிடும். அப்படி வித்தியாசம் ஏற்பட்டுடுது இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. மகா புண்ணியத்தினுடைய பிராப்தி மேலும் புண்ணியத்தினுடைய பிராப்தி வேற்றுமை வந்துடுது. இதில் என்ன காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சிறிய காரணம்தான், செய்யவும் செய்கிறீங்க, ஆனால் இப்போ செய்வதற்கு பதிலாக எப்பொழுதாவது செய்றீங்க. ஆகினால அதிகம் உழைக்க வேண்டியதாக இருக்குது.
ஆகையினால பிரம்ம பாபா குழந்தைகள்கிட்ட இப்பொழுதே இந்த காரணத்துக்கு நிவாரணம் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைய கதையை கேட்டீங்களான்னு கேட்குறாங்க பாபா. இரண்டு தந்தைகளின் இடையே நடந்த கதை. இப்பொழுது என்ன செய்வீங்க? நிவாரணம் செய்யுங்கிறாங்க பாபா. நிவாரணம் செய்வதுதான் நிர்மாணம் செய்வதாக ஆயிடும், அதாவது படைப்பு செய்வதாக ஆயிடும். அப்படி தன்னிலும் நவ நிர்மாணம் மற்றும் உலகத்திலும் நவ நிர்மாணம் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட யோசிப்பதையும் மற்றும் செய்வதையும் சமமாக ஆக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் துரித தானம் செய்யும் மகா புண்ணிய ஆத்மாக்களுக்கு இரண்டு தந்தைகளினுடைய நல் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த மாதிரி சம்பன்ன ஆத்மாக்களுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. சேவாதாரி அமிர்த வேலையிலிருந்து இரவு வரையிலும் சேவையினுடைய மேடையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை ஓய்வு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் மேடையிலே ஓய்வு எடுங்க. மேடையில்தான் தூங்கும் பங்கை செய்கிறீங்க இல்லையா? எப்படி தூங்குறாங்க அப்படின்னு அனைவருடைய பார்வை போகும். இந்த முறையில் சேவாதாரி அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரங்களிலும் தன்னுடைய பங்கை செய்கிறவங்க தான் சேவாதாரி. ஆகினால ஒவ்வொரு அடி ஒவ்வொரு வினாடி நீங்கள் முழு உலகத்துக்கு எதிரில் இருக்கீங்க. சேவாதாரி கதாநாயக பாத்திரம் அப்படின்னு புரிந்து கொண்டு நடக்கணும். சென்டரில் அமர்ந்திருக்கல, ஆனால் மேடையில் இருக்கீங்க, உலகத்தின் மேடையில் இருக்கீங்க. அப்படி இந்த அளவு கவனம் இருக்கும் காரணத்தினால ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியம் இயல்பாகவே உயர்ந்ததாக இருக்கும் இல்லையா? இயற்கையான கவனம் இருக்கும். கவனம் கொடுக்க வேண்டியதாக இருக்காது, ஆனால் ஏற்கனவே இருக்கும். ஏனென்றால் மேடையில் இருக்கீங்க இல்லையா? மேலும் எப்பொழுதும் தன்னை பூஜைக்குரிய ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தூய்மையான ஆத்மா. பூஜைக்குரிய ஆத்மா அப்படின்னா தூய்மையான ஆத்மா. ஒவ்வொரு கல்பத்திலும் பூஜைக்குரியவங்க பூஜைக்குரியவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால எண்ணம் மற்றும் கனவும் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கும். அந்த மாதிரி போதை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பொதுவாக பெரும்பான்மையான சேவாதாரிகள் குமாரிகள். குமாரிகள் வந்து இரட்டை குமாரிகளாக ஆயிட்டாங்க. பிரம்மா குமாரியாகவும் ஆகியிருக்காங்க மற்றும் குமாரியாகவும் இருக்கிறாங்க. அப்படி எவ்வளோ மகானாக ஆயிட்டீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குமாரிகளுக்கு இப்போ எண்பத்தி நான்காவது இறுதி ஜென்மத்திலும் பாத பூஜை நடக்குது. அந்த அளவு தூய்மையாக ஆகியிருக்கீங்க.
இந்த அளவுக்கு பூஜை நடக்குது. குமாரிகளை வந்து ஒரு பொழுதுமே தலைவணங்க விடமாட்டோம். குமாரிகளினுடைய சரணங்களில் அனைவரும் தலை வணங்குவாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. கால் பாதங்களை கழுவி குடிக்கிறாங்க அப்படின்னா அவர் எந்த குமாரிகள் பாபா கேட்குறாங்க. பிரம்மா குமாரிகள் தான் இல்லையா? அப்படி சேவாதாரிகள் நீங்கள். அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்கள் யாருடைய பூஜை நடந்துட்டுருக்குதுன்னு கேட்குறாங்க. உங்களுடைய பூஜை தான். பாடலும் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு வீட்டிலும் பூஜை நடக்குது, பூஜைக்குரியவராக ஆகிறீங்க. ஆகினால எங்களுடைய பூஜை நடக்குதுன்னு சொல்லுங்க. பாப்தாதாவையும் பாருங்க, நமஸ்காரம் செய்கிறாங்க இல்லையா? ஆகினால அந்த அளவு பூஜைக்குரியவராக இருந்தீங்க அப்படின்னா தான் தந்தையும் நமஸ்காரம் செய்கிறாங்க. இதே நினைவு சொரூபத்தில் இருக்கிறதுனால வளர்ஞ்ச வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். தன்னுடைய மற்றும் சேவையினுடைய அனைத்து தடைகளும் அழிஞ்சிடும். இந்த நினைவில் அனைவருடைய விசேஷங்கள் நிரம்பி இருக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. அடுத்ததா பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. வாழ்க்கையின் அநேக பிரச்சனைகளுக்கான தீர்வு தீர்த்த ஸ்தானத்தினுடைய நினைவு. பாக்கியத்தை உருவாக்குறவரையினுடைய பூமியில வந்து சேர்வது அப்படிங்கிற இதுவும் மிகப்பெரிய பாக்கியம்தான். இது ஒன்றும் ஏதோ காலியான ஸ்தானம் கிடையாது அப்படிங்கிறாங்க பாபா. இது மகான் தீர்த்த ஸ்தானம். பக்தி மார்க்கத்தில் பார்த்தா பொதுவாக தீர்த்த ஸ்தானத்துக்கு செல்றதுனால பாவம் அழிஞ்சிருது அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் எப்போ ஆகுது, எப்படி ஆகுது அப்படிலாம் தெரிஞ்சிக்கல. இந்த நேரம் நீங்கள் குழந்தைகள் இந்த மகான் தீர்த்த ஸ்தானத்துக்கு வர்றதுனால புண்ணிய ஆத்மாவாக ஆயிடுறோம் அப்படிங்கிறத அனுபவம் செய்கிறீங்க. இந்த தீர்த்த ஸ்தானத்தினுடைய நினைவு வாழ்க்கையினுடைய அநேக பிரச்சனைகள்ல இருந்து கடந்து செல்ல வச்சிருது. இந்த நினைவு கூட ஒரு தானத்தினுடைய காரியம் செய்து எப்பொழுதெல்லாம் நினைவு செய்கிறீங்களோ அப்போ இங்கே இருக்கின்ற சூழ்நிலையினுடைய அமைதி மற்றும் சுகம் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட்டுடுது. அப்படி புண்ணிய ஆத்மா ஆயிட்டீங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இந்த பூமியில வருவது கூட பாக்கியத்தினுடைய அடையாளம். ஆகையினால நீங்க மிகுந்த பாக்கியம் நிறைந்தவங்க. இப்போ பாக்கியசாலியாகவும் ஆயிட்டீங்க. ஆனா சௌபாக்கியசாலி ஆகிறது மற்றும் பதமாபதம் பாக்கியசாலி ஆகிறது என்பது உங்க கையில தான் இருக்குதுங்கிறாங்க பாபா.
தந்தையும் பாக்கியசாலியாக ஆக்கிட்டாங்க. இதே பாக்கியம் அவ்வப்பொழுது சகயோகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது விஷயம் அப்படின்னா புத்தியால மதுபனுக்கு வந்து சேர்ந்துடுங்க. பிறகு சுகம் மற்றும் சாந்தியினுடைய ஊஞ்சல்ல ஆடும் அனுபவம் செய்வீங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்ததாக பாபா சொல்றாங்க, சுயதர்சன சக்கரதாரியினுடைய அடையாளம் வெற்றி சொரூபம். பாபா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை சுயதர்சன சக்கரதாரி நினைக்கிறீங்களா அப்படின்னு. தந்தைக்கு எவ்வளோ மகிமை இருக்குதோ அதே மகிமையினுடைய சொரூபமாக ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறார். எப்படி தந்தையினுடைய ஒவ்வொரு காரியத்தையும் சரித்திரத்தின் ரூபத்தில் இன்னைக்கு வரைக்கும் மகிமை பாடப்படுது, அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் சரித்திரத்துக்கு சமமாக நடந்துட்டுருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி சரித்திரவானாக, அதாவது ஒழுக்கமானவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதாவது சாதாரண காரியம் நடப்பதில்லையே. யார் தந்தைக்கு சமமா சுய தரிசன சக்கரதாரி ஆகியிருக்கிறாங்களோ அவங்க மூலம் ஒரு பொழுதும் சாதாரண காரியம் நடக்க முடியாதுங்கிறாங்க பாபா. என்ன காரியம் செஞ்சாலும் அதில் வெற்றி அடங்கியிருக்கும். வெற்றி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா அப்படிங்கிற இந்த எண்ணமும் எழ முடியாது. வெற்றிங்கிறது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டது என்ற நிச்சயம் இருக்கும். சுயதர்சன சக்கரதாரி மாயாவை வென்றவராக இருப்பாங்க. மாயாவை வென்றவராக இருக்கிற காரணத்தினால வெற்றி அடைபவராக இருப்பாங்க. மேலும் யார் வெற்றி அடைபவராக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் ஒவ்வொரு அடியிலும் பதமா பதமாகி இருப்பாங்க. அதே மாதிரி உங்களை பதமா பதம் பதி அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இருபத்தோரு ஜென்மங்கள் வரை இருக்கும் அளவுக்கு வருமானத்தை சேமிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க பாபா. சூரிய வம்சத்தினர் அப்படின்னா இருபத்தோரு ஜென்மங்களுக்கு சேமிப்பு செய்கிறவங்க. ஆகினால எப்பொழுதும் ஒவ்வொரு வினாடிலும் சேமித்து கொண்டே இருங்கள்ங்கிறாங்க பாபா. நல்லது. சைத்தன்ய தீபாவளியின் தீபங்களினுடைய கடமை இருளை ஒளிமயமாக ஆக்குவது. தன்னை எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும் தீபம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் வந்து உலகத்தினுடைய தீபம், அழியாத தீபம். அதனுடைய ஞாபகார்த்தமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் தீபாவளி கொண்டாடுறாங்க. அப்படின்னா நான் தீபாவளியின் தீபம் அப்படிங்கிற இந்த நிச்சயம் மற்றும் போதை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
இது வரைக்குமே உங்களுடைய மாலை எவ்வளோ ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் ஜெபிக்கிறாங்க? ஏன் அப்படின்னா இருளை ஒளிமயமாக ஆக்குபவர்களாக ஆகியிருக்கீங்க. தன்னை அந்த மாதிரி எப்பொழுதும் சுடர் விட்டு கொண்டிருக்கும் தீபம் அப்படின்னு அந்த மாதிரி அனுபவம் செய்யுங்கிறாங்க பாபா. அணைந்து அணைந்து எரிபவர் கிடையாது. எவ்வளவுதான் புயல் வந்தாலும் எப்பொழுதும் ஒரே சீரான இடைவிடாத ஜோதிக்கு சமமாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபம். அந்த மாதிரி தீபங்களை உலகமும் வணங்குது. மேலும் தந்தையும் அந்த மாதிரி தீபங்களோடு இருக்கிறாங்க. அணைந்து அணைந்து எரிந்து கொண்டிருப்பவர்களுடன் இருப்பது கிடையாது. தந்தை மாதிரி எப்பொழுதும் எழுந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதி, அகண்ட ஜோதி, அமர ஜோதி. அந்த மாதிரி குழந்தைகளும் எப்பொழுதும் அமர ஜோதி. பாபா சொல்றாங்க, அமர ஜோதி ரூபத்திலும் உங்களுடைய நினைவு சின்னம் இருக்குது அப்படின்னு. சைத்தன்யத்தில் அமர்ந்துக்கிட்டே தன்னுடைய அனைத்து ஜட நினைவு சின்னங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்கள் அப்படின்னு பாபா குழந்தைகளுடைய மகிமையை பாடுறார். வரதானம், உள்நோக்கு பார்வை உடையவராகி தன்னுடைய நேரம் மற்றும் எண்ணங்களின் சேமிப்பு செய்யும் தடைகளை வென்றவர் ஆகுக. தடைகளை வென்றவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, உள்நோக்கு பார்வை உடையவராக ஆகி தன்னுடைய நேரத்தையும் எண்ணத்தையும் சேமிப்பு செய்யணும் அப்படின்னு. ஏதாவது புதிய சக்திசாலியான கண்டுபிடிப்பை செய்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க? பூமிக்கு அடிக்குள்ள போகிறாங்க. நீங்களும் எந்த அளவுக்கு உள்நோக்கு பார்வை உடையவராக, அதாவது பூமிக்கு அடியில் இருப்பீங்களோ அந்த அளவு வாயுமண்டலத்திலிருந்து பாதுகாப்பாக ஆயிடும். சிந்தனை சக்தி அதிகரிக்கும். மேலும் மாயாவுடைய தடைகள்ல இருந்தும் பாதுகாப்பாக ஆயிடுவீங்க. வெளிமுகமாக வந்தும் உள்நோக்கு முகம், சிரித்த முகம், ஆகர்ஷண ஈர்ப்பு செய்பவராக இருங்க. காரியம் செய்து கொண்டும் இந்த பயிற்சியை செஞ்சீங்க அப்படின்னா நேரம் மிச்சமாக ஆயிடும். மேலும் வெற்றியும் அதிகமாக அனுபவம் செய்வீங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், நோயை கண்டு பயப்படாதீங்க, அதுக்கு மருந்து அப்படிங்கிற பழத்தை உண்ண கொடுத்து விடை கொடுங்க. நோயை கண்டு பயப்படாதீங்க, அதுக்கு மருந்துங்கிற பழத்தை உண்ண கொடுத்து விடை கொடுங்கங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.